எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இந்த ஏப்ரன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போன ரெசிபியில் தக்காளி கரை, ராஜ்மா மசாலா கரை எல்லாம் இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக புதுசு மாதிரி ஆயிடுச்சு Surf Excel Quick Washனால. இன்றைக்கி ஒரு சூப்பரான நார்த் இந்தியன் side dish தான் பார்க்க போகிறோம். இது aloo palak curry. இதோட சேர்த்து நம்ம வந்து ஒரு சூப்பரான புளி சட்னி. இது சப்பாத்தி ரோட்டிக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இந்த காம்பினேஷன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம புளி சட்னி செஞ்சிடலாம். இதுக்கு நான் நூறு கிராம் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். புளியை நல்லா கம்ப்ளீட்டாக அரைச்சாச்சு. இப்போ இது நம்ம வடிகட்டணும். ஸோ நம்ம புளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஸோ இது லைட்டாக ரோஸ்ட் பண்ண பிறகு அரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. முதல்ல இதில் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் பிளாக் சால்ட், அரை டீஸ்பூன் சாதா உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு கால் கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கொதிக்க விட்டு புளி சட்னி கொஞ்சம் நல்லா திக்கான பிறகு நம்ம இறக்கிடலாம். ஸோ புளி சட்னி செஞ்சாச்சு. இப்போ ஃப்ளேவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். ஓ, விழுந்துருச்சே. ஏப்ரலில் கரையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel ulle புளி சட்னி கரை வெளியே. அடுத்து aloo palak curry செய்ய பாலக்கீரையை நம்ம வேக வைக்கணும். இதுக்கு நான் வந்து ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை சுத்தமாக கழுவி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இலையை மட்டும் நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாலக்கீரையை சுடு தண்ணியிலேருந்து எடுத்துட்டு இங்கே ஒரு பவுலில் நல்ல ஜில் தண்ணி வச்சுருக்கேன், கோல்டு வாட்டர். ஸோ அதில் நான் இப்போ போட்டுருப்பேன். பாலக்கீரையை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். ஸோ நம்ம பாலக்கீரை நல்ல பியூரேவாக அரைச்சிக்கணும். பாலக்கீரையை அரைச்சாச்சு, திறந்து பார்த்துடலாம். ஓ, மறுபடியும் கரையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel ulle கீரை கரை வெளியே. aloo palak curry ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இது லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து இதில் பொடியாக நறுக்குன பச்சை மிளகா ரெண்டு, பொடியாக நறுக்குன பூண்டு அஞ்சு பல், ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது. ஸோ இதை போட்டுட்டு ஜஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கணும்.
ஸோ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதக்கியாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து இப்போது இதில் ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி சேர்க்குறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். ஸோ ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். ஸோ நான் இந்த ரெசிபிக்கு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த பீசஸை இதில் சேர்த்துடலாம். ஸோ இந்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குக்கு நல்லா கோட்டார மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ இதில் நம்ம அரைச்ச பாலக்கீரையை சேர்த்துடலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து இதில் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். அடுத்து இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். கடாய் மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடணும். ஸோ பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆலு பாலக்கறி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாவ்! ஸோ எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா கொதிச்சு. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மெல்லிசாக நறுக்குன இஞ்சி, ஜிஞ்சர் ஜூலியன்ஸ் போட்டுட்டு ஒரு வாட்டி ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரிச்னஸ்க்காக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். கடைசியாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட பிரமாதமான ஆலு பாலக் கறி ரெடியாக இருக்குது. அடுத்தது டேஸ்டிங் தான். சூடான சுவையான ஆலு பாலக் கறி தயாராகிடுச்சு. என்னோட ஃப்ரெஷ் க்ளீன் கரை இல்லாத ஏப்ரனும் அடுத்த ரெசிபிக்கு புதுசாக தயாராகிடுச்சு. Surf Excel ulle சாப்பாடு கரை வெளியே. பிரமாதமான ஆலு பாலக்கறி ரெடியாக இருக்குது. நல்லா சாஃப்ட் ஃபுல்காஸோட நான் இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ளேவர்ஸ் எல்லாம் பிரமாதம், பக்காவாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ யூஸ்வலாக நீங்கள் அந்த டாபாலாம் போய் சாப்பிட்டீங்கன்னா தான் இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்து எனக்கு சொல்லுங்கள்.